தென் மாவட்டத்து வன்னியர்கள் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துல வண்டி மாகாளி வேஷம் கொண்டாடிய காட்சிகள் வெளியாகி மிகப்பெரிய வைரலாயிருக்கு. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். திருச்சியை தாண்டினா வன்னியர்களே இல்லைன்னு சில பேர் சொல்லுவானுங்க. ஆனால் தமிழ்நாடு முழுக்க வன்னியர்கள் பறந்து விரிந்து தன்னுடைய பண்பாட்டை பாதுகாத்துட்டும் வராங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துல நான்காவது நாள் உற்சவமானது வன்னியகுல சத்திரியர்களுக்கு உரியதானது. இந்த உற்சவத்துல வண்டி மாகாளி வேஷம் போட்டுக்கிட்டு வன்னியர்களும் பக்தர்களும் அந்த ஊரார்களும் ஊர்வலமா வந்திருக்கிறாங்க. அவர்கள் வேடமிட்டு ஆடி பாடி கொண்டாடி களைப்பாக வரக்கூடிய செய்தி அறிந்து அங்கு இருந்த இஸ்லாமிய சகோதரர்கள் வரக்கூடிய வன்னிய உறவுகளுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மனுடைய பக்தர்களுக்கும் உணவுகளையும் தண்ணீர் பாட்டில்களையும் வழங்கின காட்சி வெளியாகி சமூக வலைதளங்களை மிகப்பெரிய வைரலாகியிருக்கு. இந்த காட்சியின் மூலியமா நாம் ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பகுதியில ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. நாம் ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல வன்னியர்கள் என்று ஒரு பிரிவாகவே பல காணொளிகளையும் வெளியிட்டிருக்கிறோம். தென் மாவட்டத்துல பரமக்குடி, ராமநாதபுரம், தொண்டி, சிவகங்கை, மதுரை, ஆண்டிப்பட்டி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திண்டுக்கல் பகுதி முழுக்க நம்ம தனியா சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. இப்படியான பல்வேறு பகுதிகளில் பறந்து விரிந்து புதுக்கோட்டை, அறந்தாங்கி போன்ற பகுதிகளெல்லாம் பறந்து விரிந்து வன்னியர்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. வன்னியர்கள் ஏதோ வட மாவட்டத்துல மட்டும்தான் அடர்த்தியாக இருக்கிறார்கள் போன்ற காட்சிகள் வெளியாகிட்டு இருக்கு. அது உண்மையல்ல. வன்னியர்கள் தமிழ்நாடு முழுக்க பறந்து விரிந்திருக்கின்றார்.